வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். சிறு வணிகர்கள் பயன்படக்கூடிய வகையில் சமாதான திட்டம் அறிமுகம். சட்டப்பேரவையில் நூற்று பத்து விதியின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புதிய அறிவிப்பு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மதிமுக ஆதரவு. நீதித்துறையில் பணியாற்றும் தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய vaiko வலியுறுத்தல். பட்டாசு ஆலை விபத்து தொடர்பாக சட்டப்பேரவையில் விவாதம். சட்டப்பேரவையில் இபிஎஸ் ஓபிஎஸ் கவன ஈர்ப்பு தீர்மானம். ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி மனு தாக்கல். நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதிபதி அறிவிப்பு. தமிழ்நாட்டில் மாவட்டத்துக்கு ஒரு தோழி விடுதி அமைக்க நடவடிக்கை. சட்டப்பேரவையில் அமைச்சர் கீதா ஜீவன் தகவல். விரிவான செய்திகள். சிறு வணிகர்கள் பயன்படக்கூடிய வகையில் சமாதான திட்டத்தை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிமுகம் செய்து வைத்தார். நேற்று நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தில் காவிரி நதிநீர் பங்கீடு விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனி தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்தார். இந்த தீர்மானம் அதிமுக பாமக ஆதரவுடன் ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் இன்று இரண்டாவது நாளாக சட்டப்பேரவை கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. முதல்வர் மு க ஸ்டாலின் விதி எண் நூற்றி பத்தின் கீழ் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சிறு வணிகர்கள் பயன்படக்கூடிய வகையில் சமாதான திட்டம் அறிமுகம் செய்து வைத்தார். நிலுவையில் உள்ள வரியை வழங்குவதற்கு அரசு சலுகை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வணிகர்கள் முன்வைத்த நிலையில் அதற்காக புதிய வடிவத்தில் சமாதான திட்டம் செயல்படுத்த உள்ளதாக கூறினார். மேலும் வணிகர்கள் வணிக வரித்துறை இடையிலான பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு கீழ் வரி கட்டி அபராத தொகை செலுத்த வேண்டிய வணிகர்களுக்கு விலக்கு அளிக்கப்படும் என்றும், ரூபாய் பத்து லட்சம் வரி நிலுவை வைத்துள்ள வணிகர்கள் இருபது சதவீத வரியை செலுத்தினால் போதும் என்றும் அறிவித்தார். அக்டோபர் பதினாறாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் இந்த திட்டம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி பதினைந்து வரை நடைமுறையில் இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரியலூர் ஓசூர் பட்டாசு ஆலை விபத்துகள் தொடர்பாக இபிஎஸ் ஓபிஎஸ் ஆகியோர் சட்டப்பேரவையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தனர். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில் மறைந்த முன்னாள் உறுப்பினர் ராஜேந்திரன் மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சமாதானம் என்னும் புதிய திட்டத்திற்கான சட்ட முன் வடிவை வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தாக்கல் செய்தார். பின்னர் அதிமுக எம்எல்ஏ மரகதம் குமரவேல் மதுராந்தகம் தொகுதியில் பணிபுரியும் பெண்களுக்கு தோழி விடுதி அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், மதுராந்தகம் தொகுதி மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் தோழி விடுதிகள் அமைக்க இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பட்டா வழங்க என்னிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். நிச்சயமாக அரசு நடவடிக்கை எடுக்கப்படும் என கும்பகோணம் எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகனுக்கு அமைச்சர் K K S S R Ramachandran பதில் அளித்தார்.
இதற்கிடையே சட்டப்பேரவையில் இபிஎஸ் கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பட்டாசு விபத்தில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு நிவாரணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், உயிரிழந்த குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகையாக பத்து லட்சம் உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தீபாவளி நெருங்கும் நிலையில் பட்டாசு விபத்துகளை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். ஓபிஎஸ் கொண்டு வந்துள்ள கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பட்டாசு ஆலை விபத்துகளை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அனுபவம் இல்லாத தொழிலாளர்கள் பணியாற்றும் போது பட்டாசு ஆலையில் விபத்து ஏற்படுகிறது என்றும் தெரிவித்தார். இதனிடையே இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை தொடர்பாக tamilnadu சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் இடையே காரசார விவாதம் நடைபெற்றது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை எழும்பூரில் உள்ள தாயகத்தில் மதிமுக உருவாவதற்கு தங்கள் உயிர்களை தந்த நொச்சிப்பட்டி தண்டபாணி, இடிமழை உதயன், மேலப்பாளையம் ஜஹாங்கீர், உப்பிலியாபுரம் வீரப்பன், கோவை காமராசபுரம் பாலன் ஆகியோரின் நினைவு நாளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் மதிமுக பொதுச் செயலாளர் vaiko கலந்து கொண்டு தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தினார். நிகழ்வில் மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, மதிமுக முதன்மை செயலாளர் துரை vaiko மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஆகியோர் உடனிருந்தனர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த vaiko, காவிரி விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பையே உதாசீனம் செய்துவிட்டு தமிழகத்தை கர்நாடக அரசு வஞ்சிப்பதாக வேதனை தெரிவித்தார். மிசோரம், ராஜஸ்தான் உள்ளிட்ட ஐந்து மாநில தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டமாக எடுத்துக் கொள்ளப்படும் என தெரிவித்த அவர், நாடாளுமன்ற தேர்தலுக்கு தொகுதி பங்கீடு குறித்து திமுகவுடன் இன்னும் பேச்சுவார்த்தை தொடங்கவில்லை என கூறினார்.
கர்நாடக அரசை வலியுறுத்தத்தான் செய்கிறாங்க. மத்திய அரசுக்கு என்ன விதத்தில் அழுத்தத்தை கொடுக்க முடியுமோ நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். நானும் போயிருந்தேன், துரைமுருகன் வந்திருந்தார், தமிழ்நாட்டு எம்பிக்கள் எல்லாருமே சென்றிருந்தோம். போய் பார்த்து சொன்னோம். மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்குற அதே நேரத்தில் உச்ச நீதிமன்றமும் மேலாண்மை குழுவும் தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்கணும்னு அவங்க சொல்லியும் கூட கர்நாடக அரசு அதை ஒரு பொருட்டாக கருதவில்லை. உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையே உதாசீனம் செய்துவிட்டு தமிழகத்துக்கு வஞ்சகம் செய்கிறது. மூணரை லட்சம் ஏக்கர் நஞ்சை நிலம் பாழாகி கருகி கொண்டிருக்கின்ற துயரமான ஒரு சூழ்நிலையிலே tamilnadu இருந்து கொண்டிருக்கிறது. இதிலே ஒருமனதாக நேற்றைக்கு சட்டமன்றத்தில் கருத்துக்களை சொல்லி தீர்மானத்தை இந்த அரசு நிறைவேற்றியிருக்கிறது.
அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த ஜாமீன் மனுவை ஏற்ற சென்னை உயர்நீதிமன்றம் நாளை விசாரணைக்கு பட்டியலிட்டுள்ளது.
சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். இதனை அவசர வழக்காக விசாரிக்க கோரி நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் முன் மூத்த வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ முறையீடு செய்துள்ளார். எனவே அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கோரிய வழக்கு நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அறிவுறுத்தியுள்ளார். எனவே அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கோரிய வழக்கு நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அறிவித்துள்ளார். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஏற்கனவே தள்ளுபடி செய்திருந்த நிலையில் தற்போது ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டுள்ளது. நீதித்துறையில் பல ஆண்டுகளாக பணியாற்றும் தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள கீழமை நீதிமன்றங்களில் பல ஆண்டுகளாக அறுநூற்று முப்பத்து ஐந்து தட்டச்சர்கள், நூற்றி எண்பத்தி ஆறு இளநிலை ஊழியர்கள், ஐம்பத்தி ஏழு சுருக்கெழுத்தர்கள், இருபத்தி ஒன்பது கணினி இயக்குநர்கள் என மொத்தம் தொள்ளாயிரத்து ஏழு பேர் சுமார் பத்தாண்டுகளுக்கும் மேலாக தற்காலிக ஊழியர்களாக பணியாற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். இவர்களில் பலர் முதல் தலைமுறை பட்டதாரிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், விதவைகள் என்றும் நிரந்தர பணியாளர்கள் பெறும் ஊதிய உயர்வு உள்ளிட்ட எந்த விதமான சலுகையும் இவர்களுக்கு வழங்கப்படுவதில்லை எனவும் vaiko வேதனை தெரிவித்துள்ளார். கலைஞர் ஆட்சி காலத்தில் பல ஆண்டுகள் தற்காலிக பணியாளர்களாக பணியாற்றிக் கொண்டிருந்தவர்களை நிர்வாக சீர்திருத்தம் துறை மூலம் சிறப்பு நேர்காணல் நடத்தி கால முறை ஊதியத்தில் நிரந்தர பணியாளர்களாக நியமித்ததாக சுட்டிக்காட்டியுள்ள vaiko, பணி நிரந்தரம் செய்ய கோரி தற்காலிக ஊழியர்கள் கடந்த அதிமுக அரசிடம் கோரிக்கை வைத்த போது அதை ஏற்க மறுத்ததாகவும் அதைத் தொடர்ந்து ஊழியர்களின் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். சென்னை உயர்நீதிமன்றம் tamilnadu அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் சிறப்பு போட்டி தேர்வு நடத்தி தேர்வு செய்து நிரந்தர பணியாளர்களாக பணி நியமனம் செய்ய tamilnadu அரசுக்கு பரிந்துரை செய்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற பரிந்துரையை அப்போதைய அஇஅதிமுக அரசு ஏற்க மறுத்துவிட்டதாகவும் vaiko தெரிவித்துள்ளார். பல்வேறு நகராட்சிகளில் தற்காலிக பணியாளர்களாக பணியாற்றிக் கொண்டிருந்தவர்களை அரசாணை எண் நூற்று நாற்பத்தி ஏழு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அரசாணை மூலம் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளதை போல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கீழமை நீதிமன்றங்களில் பணியாற்றி வரும் தொள்ளாயிரத்தி ஏழு பணியாளர்களின் கோரிக்கையை பரிசீலித்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என vaiko தமது அறிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளார். காவிரி விவகாரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அடிப்படை புரிதல் இல்லாமல் பேசுவதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். காவிரி விவகாரம் தொடர்பாக பேசிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி காவிரி விவகாரத்தில் திமுக அரசு இரட்டை வேடம் போடுவதாக கூறினார். தமிழகத்திற்கு தண்ணீர் தர மறுக்கும் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைத்திருப்பது ஏன் என கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டுக்கு தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பதிலடி கொடுத்துள்ளார்.
இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள அவர், தமிழகத்திற்கு வஞ்சனை செய்யும் பாஜகவை அதிமுக பாதுகாப்பதாக தெரிவித்தார். காவிரி விவகாரத்தில் அடிப்படை புரிதல் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி பேசி வருவதாகவும், பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினாலும் அதிமுகவிற்கு அவர்கள் மீது பாசம் உள்ளதாகவும் கூறினார். காவிரி நீர் தொடர்பான உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கர்நாடகா நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், கர்நாடக அரசிடம் பேசி தீர்வு காண முடியவில்லை என்றுதான் உச்ச நீதிமன்றத்தை நாடுவதாகவும் தெரிவித்தார். திமுக எம்பி தயாநிதி மாறன் மற்றும் அவரது மனைவியின் இணைப்பு கணக்கிலிருந்து ஒரு லட்சம் மோசடி செய்யப்பட்டதை அடுத்து சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. திமுக எம்பி தயாநிதி மாறன் மற்றும் அவரது மனைவியிடம் ஹிந்தியில் பேசிய நபர்கள் மூன்று முறை தொலைபேசியில் அழைத்து மோசடி செய்துள்ளதாக புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தயாநிதி மாறன் மனைவி மலேசியாவில் இருப்பதாகவும் அவருக்கு செல்போனில் இந்த அழைப்புகள் வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஹிந்தியில் பேசிய நபர்கள் மூன்று முறை அழைத்த பின் திடீரென ஒரே பரிவர்த்தனையில் ஒரு லட்சம் எடுக்கப்பட்டதாக புகார் மனுவில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்துள்ளதாகவும், விரைவில் தயாநிதி மாறன் மற்றும் அவரது மனைவி இணைப்பு கணக்கிலிருந்து மோசடி செய்யப்பட்ட பணத்தை மீட்க காவல்துறை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. காவிரி டெல்டா மாவட்டங்களில் நாளை நடைபெறும் முழு அடைப்பு போராட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் ஆதரவு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கர்நாடக மாநிலத்தில் கிருஷ்ணராஜசாகர் அணைக்கும் மேலே உள்ள நீர்த்தேக்கங்களில் போதுமான தண்ணீர் இருந்தும் தமிழ்நாட்டின் கோரிக்கை ஏற்கப்பட்டதன் காரணமாக tamilnadu அரசு உச்சநீதிமன்றத்தில் திரும்ப திரும்ப முறையிட்டு சட்ட போராட்டத்தை மேற்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஒன்றிய அரசின் பாராமுக போக்கையும் கர்நாடக மக்களிடம் தவறான கருத்துக்களை கூறி வரும் அமைப்புகளின் பொறுப்பற்ற செயல்களையும் கண்டித்து தமிழ்நாட்டின் உணர்வை பிரதிபலிக்கும் முறையில் காவிரி படுகை பாதுகாப்பு கூட்டியக்கம் நாளை காவிரி டெல்டா மாவட்டங்களில் நடத்தும் முழு அடைப்பு மற்றும் ஒன்றிய அரசு அலுவலகங்கள் முன்பான மறியல் போராட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் tamilnadu மாநில குழு முழு ஆதரவை தெரிவித்துக் கொள்வதுடன் கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் போராட்டத்தில் முழுமையாக பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் தமிழ்நாட்டிற்கான காவிரி நீரை பெற சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் வெறும் சம்பிரதாய நடவடிக்கையாக இல்லாமல் இப்பிரச்சனையில் தொடர்ச்சியான முயற்சிகளை உறுதியோடு மேற்கொள்ள வேண்டும் என டிடிவி தினகரன் திமுக அரசை வலியுறுத்தியுள்ளார். தமிழ் மொழிக்கு தனி முக்கியத்துவம் அளித்தவர் கலைஞர் கருணாநிதி என தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கம் கலைவாணர் அரங்கில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை சார்பில் அனைத்து காட்சி ஊடகங்களின் செய்தி வாசிப்பாளர்கள், நெறியாளர்கள் மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பாளர்களுக்கு பயிற்சி அளிக்கும் வகையிலான சிறப்பு வகுப்பு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சுவாமிநாதன் ஊடகவியலாளருக்கான வகுப்பினை தொடங்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். அப்போது பேசிய அமைச்சர் சுவாமிநாதன், தமிழ் மொழியின் உச்சரிப்பில் தவறு ஏற்பட்டு எதிர்காலத்தில் அதுவே வழக்கத்திற்கு உள்ளாகிவிடக் கூடாது என எச்சரித்தார்.
காவிரி ஒழுங்காற்று குழு கூட்டம் ஒரு நாள் முன்னதாக நாளை நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காணொலி மூலம் நடைபெறும் இக்கூட்டத்தில் தமிழகம் மற்றும் கர்நாடகம் உள்ளிட்ட மாநில அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி தமிழகத்துக்கான காவிரி நீரை கர்நாடகம் திறந்துவிட ஒன்றிய அரசு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தி சட்டப்பேரவையில் முதல்வர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த அரசின் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் பற்றாக்குறை ஆண்டாகிய இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் ஏற்கனவே குழு மற்றும் ஆணையம் நிர்ணயித்துள்ள அளவில் கர்நாடகம் அளிக்க வேண்டிய நீர் அளவில் உள்ள குறைபாட்டை ஈடு செய்யவும் அடுத்த பத்து பதினைந்து நாட்களுக்கு அளிக்க வேண்டிய நீரையும் சேர்த்து வழங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே மருத்துவம் பயிலாமல் வைத்தியம் பார்த்து வந்த போலி மருத்துவரை காவல்துறையினர் கைது செய்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ஜிட்டப்பள்ளி கிராமத்தில் மஸ்தான் என்பவர் மருத்துவம் படிக்காமல் மருத்துவம் பார்த்து வருவதாக வேலூர் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணனுக்கு வந்த புகாரின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் மஸ்தான் என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் மருத்துவம் படிக்காமல் மருத்துவம் பார்த்து வந்தது உறுதி செய்யப்பட்டது. மேலும் அவர் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் மருந்துகளை வீட்டின் அருகே இருக்கும் புதரில் மறைத்து வைத்திருந்ததை கண்டறிந்த காவல்துறையினர் அதனை பறிமுதல் செய்ததோடு போலி மருத்துவர் மஸ்தானை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மக்களை தேடி மருத்துவ ஊழியர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்களை தேடி மருத்துவ ஊழியர்கள் பங்கேற்று தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். இம்மாவட்டத்தில் முன்னூற்று ஐம்பது ஊழியர்கள் இல்லம் தேடி மருத்துவ திட்டத்தில் பணிபுரிந்து வருகின்றனர். இரண்டு ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் ஊழியர்களுக்கு முறையாக அரசு அறிவித்த ஊக்கத்தொகையை வழங்காமல் காலம் கடத்தி வருவதாகவும் கூடுதலான வேலைகளை செய்ய சொல்லியும் பல இன்னல்களுக்கு ஆளாக்கி வருவதாகவும் குற்றம் சாட்டி ஊழியர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திரண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மாதம் ஒன்றுக்கு ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் ஊதியம் நிர்ணயம் செய்து தற்போது வழங்கும் ஊதிய தொகையை நேரடியாக ஊழியர் வங்கி கணக்கில் செலுத்த வேண்டும் எனவும் தரமான மருத்துவ உபகரண கருவிகள் வழங்க வேண்டும் என்றும் ஊக்கத்தொகை தாமதமின்றி வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி எம் ஆர் பி செவிலியர் அமைப்பினர் சென்னை தேனாம்பேட்டையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள எம் ஆர் பி செவிலியர் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் டி எம் எஸ் வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் மருத்துவமனைகளில் செவிலியர்கள் பணி பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் செவிலியர்களை காவல்துறையினர் கைது செய்து வருகின்றனர். போராட்டம் நடத்த விடாமல் கைது செய்யும் காவல்துறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து செவிலியர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பியதால் அப்பகுதி முழுவதும் பரபரப்பாக காணப்பட்டது. கோவில்பட்டியில் மின் பயன்பாட்டு சிக்கனம் குறித்த விழிப்புணர்வு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் நேஷனல் சிறு தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் சங்கம் மற்றும் tamilnadu தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் சங்கம் இணைந்து மின் பயன்பாட்டு சிக்கனம் குறித்த விழிப்புணர்வு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தொழில் மைய மேலாளர் ஸ்வர்ணலதா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மின் பயன்பாடு சிக்கனம் குறித்தும் தற்போது தீப்பெட்டி தொழிலாளர்கள் சந்தித்து வரும் பிரச்சினை குறித்தும் தொழிலாளர்களுக்கு தீபாவளி போனஸ் வழங்குவது உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் நேஷனல் சிறு தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் பரமசிவன், செயலாளர் சேது ரத்தினம், tamilnadu தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சுரேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நேஷனல் சிறு தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பரமசிவம் செய்தியாளர்களிடம் பேசுகையில், சீன லைட்டர்களுக்கு மத்திய அரசு தடை விதித்த போதிலும் கள்ளச்சந்தையில் அதிக அளவு விற்கப்படுவதால் தீப்பெட்டி தொழில் மிகவும் பாதிப்படைந்துள்ளதாக தெரிவித்தார்.
tamilnadu முழுக்க உற்பத்தியாளர்கள் போராடினா கூட நாங்கள் எப்போதுமே அரசை நம்பி இருக்கக்கூடிய ஆட்கள். தீப்பெட்டி தொழில் சார்ந்த அத்தனை பேருமே ஆளுகின்ற கட்சியும் சரி ஆளுகின்ற ஆட்சிக்கும் சரி அனுசரணையாக இருக்கின்ற காரணத்தினால நாங்கள் முறையாக அவங்களுக்கு ஏதாவது எங்களுடைய கோரிக்கை எடுப்பாங்கங்கிற நம்பிக்கையோட எந்த போராட்டத்திலையும் கலந்துக்கிடல. இன்றைக்கி கூட மாவட்ட ஆட்சித்தலைவர் இடத்துல போய் கருப்பு சட்டை அணிஞ்சு கோரிக்கை மனு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அதில் கூட கலந்துக்காமல் எங்களுடைய சூழ்நிலையை அறிஞ்சு அரசு கண்டிப்பாக மின் கட்டணத்தில் மறு பரிசீலனை செய்யுங்கிற நம்பிக்கையோடு இன்றைக்கி பொதுக்கூட்டம் நடந்தது. நடந்ததில் நாங்கள் வந்து அரசை தமிழக அரசை வந்து மின் கட்டணத்தினுடைய மறு சீராய்வுக்கு கவனத்தை எடுத்துக்கொண்டுன்னு கேட்டுக்கிட்டு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். தொழிலாளர்களுக்கு வழக்கம் போல் வழங்கக்கூடிய போனஸில் எந்த குறையெல்லாம் வழங்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அதே போல் அரசு நிர்ணயிக்கக்கூடிய கூலி உயர்வையும் நாங்கள் வந்து உடனடியாக செய்யணும்னு முடிவு செஞ்சுருக்கிறோம். எங்களை நம்பியிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து எந்த காரணத்தை கொண்டும் சிரமப்படக்கூடாதுங்கிறத நாங்கள் அக்கறையோடு இருப்போம். அதுதான் இன்றைக்கும் செஞ்சுருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்ப்பு கூட்டத்தில் ஆவின் முகவர்கள் மனு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மாவட்ட ஆட்சியரின் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் ஆவின் முகவர்கள், நலசங்க பொறுப்பாளர்கள் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் மனு அளித்தனர். அந்த மனுவில் கடந்த மாதம் பதினாறாம் தேதி முகவர்களுக்கு கெட்டுப்போன பால் வழங்கியதை மாற்றி தருவதாக கூறி பால் வழங்காமல் நிறுவனம் ஏமாற்றுவதாகவும் ஆவின் பாலுக்கான கமிஷன் தொகையை உயர்த்தி வழங்க வலியுறுத்தியும் முகவர்களின் குறைகளை மற்றும் பொருட்கள் தேவை இருப்பு குறித்து தெரிவிப்பதற்கு மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு என்று தனி அலுவலர் ஒருவரை நியமனம் செய்ய மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதில் கேட்டுக்கொண்டனர். அரியலூர் மாவட்டம் திருமானூர் அருகே கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட நபரை குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிந்து சிறையில் அடைத்தனர்.
அரியலூர் மாவட்டம் கண்டிரா தீர்த்தம் கிராமத்தை சேர்ந்த அர்ஜுன்ராஜ் என்பவர் பல்வேறு குற்ற வழக்குகளில் ஈடுபட்டு வந்த நிலையில் இவர் கடந்த மாதம் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இவர் வெளியே வந்தால் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்க கூடும் என்பதால் அர்ஜுன்ராஜ் மீது குண்டர் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்க கோரி திருமானூர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் பரிந்துரையின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் ஆனி மேரி ஸ்வர்ணா குண்டர் தடுப்பு சட்டத்தின்படி தடுப்பு காவலில் அடைக்க ஆணையிட்டதை அடுத்து அர்ஜுன்ராஜ் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஆணை பிரதிகள் திருச்சி மத்திய சிறையில் வழங்கப்பட்டன. தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஆலோசனை கூட்டம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஆலோசனை கூட்டம் காரைக்கால் மாவட்ட அதிமுக சார்பில் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட அதிமுக செயலாளர் எம் பி ஓமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாநில, மாவட்ட, தொகுதி கிளை பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை பதிவு செய்தனர். கூட்டத்தின் இறுதியில் பேசிய மாவட்ட கழக செயலாளர் ஓமலிங்கம், தொகுதி வாரியாக கூட்டம் நடத்தி கட்சியை வலுப்படுத்த பாடுபட வேண்டும் என்றும், பூத் கமிட்டி உறுப்பினர்கள் குறைந்தபட்சம் பதினெட்டு பேர் கொண்ட குழுவை அமைக்க வேண்டும் என்றும், விரைவாக பூத் கமிட்டி உறுப்பினர்களை அமைத்து தலைமைக்கு அனுப்ப வேண்டும் என்பதையும் அவர் கேட்டுக்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆசிரியர் நகர் பகுதியில் பிக்கப் those வாகனம் மோதி தனியார் வங்கியில் லோன் வாங்க வந்த பெண் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ஆசிரியர் நகர் பகுதியில் உள்ள தனியார் வங்கியில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த சுமதி லோன் எடுக்க வந்திருந்தார். வங்கியில் தனது வேலை முடித்துக் கொண்டு மீண்டும் பேருந்தில் ஏறுவதற்காக அங்குள்ள சாலையை கடக்க முயன்றார். அப்போது திருப்பத்தூர் நோக்கி வந்த பிக்கப் தோஸ்த் வாகனம் சுமதி மீது அதிவேகமாக மோதியதில் தூக்கி எறியப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இச்சம்பவம் அறிந்து வந்த காவல்துறையினர் சுமதியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விபத்து ஏற்படுத்திய மணி என்பவரை பிடித்து விசாரணை செய்து வருகின்றனர். வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியில் tamilnadu மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் tamilnadu மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் சார்பில் மாவட்ட தலைவர் ஜோதீஸ்வர பிள்ளை தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வில் உள்ள முரண்பாடுகளை களைய வேண்டும், தலைமை ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க கோரியும் திரளான தலைமை ஆசிரியர்கள் பங்கேற்று கோஷங்களை எழுப்பினார்கள். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தொண்டியாலம் பகுதியில் வீட்டுக்குள் நுழைய முயன்ற காட்டு யானை வனத்துறையினரையும் குடியிருப்பு வாசிகளையும் துரத்திய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
பந்தலூர் சுற்று வட்டார பகுதிகளில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. உணவு மற்றும் குடிநீர் தேடி குடியிருப்பு பகுதிகளில் உலா வரும் காட்டு யானைகள் அவ்வப்போது மனிதர்களையும் தாக்கி வருகிறது. இதனால் மனித உயிர் பலிகளும் ஏற்பட்டு வரும் நிலையில் யானைகளின் நடமாட்டத்தை கண்காணிக்க வனத்துறையினர் இரவு மற்றும் பகல் நேரங்களில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது பந்தலூர் தொண்டியாலம் பகுதியில் வீட்டிற்குள் நுழைந்த காட்டு யானை திடீரென வனத்துறையினரையும் குடியிருப்பு வாசிகளையும் ஆக்ரோஷமாக தாக்க துரத்தியதால் உடனே அவர்கள் வீட்டிற்குள் ஓடிச் சென்று தப்பித்தனர். நீண்ட நேரம் போராடி காட்டு யானையை கூச்சலிட்டு வனத்துறையினர் துரத்தினர். தற்போது இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் எதிரில் பீடி தொழிலாளர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் எதிரில் பீடி தொழிலாளர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் பீடி தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் சம்மேளன தலைவர் ராமச்சந்திரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பீடி தொழிலாளர்களிடம் பிடித்தம் செய்யப்படும் வருங்கால வைப்பு நிதி பணத்தை செலுத்தாமல் முறைகேட்டில் ஈடுபடும் நிறுவனங்களின் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் பென்ஷனை மூவாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும், மேலும் கல்வி உதவித்தொகை, மருத்துவ சிகிச்சை வசதிகள், வீடு கட்டும் திட்டம் ஆகியவைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் உயர்ந்து நாற்பத்தி மூவாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் கிராமுக்கு பதினைந்து ரூபாய் உயர்ந்து ஐயாயிரத்தி முன்னூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை ஐம்பது காசுகள் உயர்ந்து எழுபத்தாறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்து ஆறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. காசாவை சுற்றியுள்ள பகுதிகளை கைப்பற்றி விட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. காசா பகுதி தங்களுடையது என கூறி இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் இடையே பல ஆண்டுகளாக பிரச்சனைகள் நடந்து வந்த நிலையில் மீண்டும் இரு நாடுகளுக்கும் இடையே போர் மூண்டுள்ளது. தொடர்ந்து நான்கு நாட்களாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே மாறி மாறி தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடைபெற்று வரும் தாக்குதல்களில் ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் பிற நாடுகளின் ராணுவ உதவிகள் எங்களுக்கு தேவையில்லை என்றும் இந்த போரை நாங்களே பார்த்துக் கொள்வோம் என்றும் இஸ்ரேல் தூதர் அறிவித்துள்ளார். அங்கு நொடிக்கு நொடி பதற்றமான சூழ்நிலை நிலவி வரும் நிலையில் போர் காரணமாக காசா பகுதியிலிருந்து ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் மக்கள் வெளியேறிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் காசாவிற்கு எரிபொருள், உணவு எடுத்து செல்ல அனுமதி இல்லை என இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் நேற்று காசா எல்லை முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டதாக இஸ்ரேல் அறிவித்திருந்த நிலையில் தற்போது காசாவை சுற்றியுள்ள பகுதிகளை கைப்பற்றி விட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. வான்வழி மற்றும் பீரங்கிகள் மூலம் ஹமாஸ் குழுவினர் மீது இஸ்ரேல் படையினர் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளனர்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். சிறு வணிகர்கள் பயன்படக்கூடிய வகையில் சமாதான திட்டம் அறிமுகம். சட்டப்பேரவையில் நூற்று பத்து விதியின் கீழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புதிய அறிவிப்பு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மதிமுக ஆதரவு. நீதித்துறையில் பணியாற்றும் தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய vaiko வலியுறுத்தல். பட்டாசு ஆலை விபத்து தொடர்பாக சட்டப்பேரவையில் விவாதம். சட்டப்பேரவையில் இபிஎஸ் ஓபிஎஸ் கவன ஈர்ப்பு தீர்மானம். ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி மனு தாக்கல். நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதிபதி அறிவிப்பு. தமிழ்நாட்டில் மாவட்டத்துக்கு ஒரு தோழி விடுதி அமைக்க நடவடிக்கை. சட்டப்பேரவையில் அமைச்சர் கீதா ஜீவன் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.